அன்பின் வடிவங்களே, புலன் இன்பங்களுக்கு எது மூலம்? துன்பம்தான் எல்லா புலன் இன்பங்களுக்கும் ஆதாரம். துன்பத்திலிருந்து எது வெளிவந்தாலும் அது இறுதியில் துன்பத்தை தான் கொடுக்கும். துன்பம் துன்பத்தை தவிர வேறு ஒன்றை விளைவிக்காது. களிமண்ணை கொண்டு பானையை செய்தால் அது மண்பானையாகத்தான் இருக்க முடியும். அது பொன் பானை ஆகிவிட முடியாது. துன்பத்திலிருந்து துன்பமே விளையும். மனிதர்கள் இந்த உண்மையை அறியாமல் புலன் இன்பங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும் என்ற அறியாமையில் உழல்கிறார்கள். இதை அறியாமல் மிக சிரமப்பட்டு புலன் இன்பங்களின் வழி ஆனந்தத்தை அறுவடை செய்ய நினைக்கிறார்கள். நம்மால் எப்படி ஆனந்தத்தை பெற முடியும்? இறைவனே ஆனந்தத்தின் மூலம். அவரிடம்தான் ஆனந்தம் குடிக்கொண்டிருக்கிறது. புலனின்பத்தால் ஒருபோதும் ஆனந்தத்தை வழங்க முடியாது. 5 கர்மேந்திரியங்களும் மற்றும் 5 ஞானேந்திரியங்களும் உண்மையில் மனதின் மனைவிகளே. உத்தனபாதர், அதாவது துருவனின் தந்தை, 2 மனைவிகளுடன் வாழ்ந்ததால் வாழ்க்கையையே வெறுத்தார். 2 மனைவியரை சமாளிப்பது அவருக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அதன் காரணமாக தன் மகன் துருவனை காட்டிற்கு அனுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. 3 மனைவிகளை மணந்த தசரதன் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமச்சந்திர பிரபுவை காட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இந்த 10 இந்திரியங்களும், அதாவது 5 கர்மேந்திரியங்களும் 5 ஞானேந்திரியங்களும் அவற்றின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள மனதிடம் விடாமல் அறைகூவல் விடுகின்றன. புலன்களின் முடிவில்லாத பல்வகை ஆசைகளை நிறைவேற்றுவது மிக மிகச் சிரமம். ஓ கிருஷ்ணா, இந்த மனம் அளவுக்கு அதிகமாக நிலை தடுமாறுகிறது. இது அதிக பலமும் ஆபத்தும் நிறைந்தது என்று அர்ஜுனனும் கண்ணனிடம் முறையிட்டான். Happiness is union with God.